அந்த பெத்த தாய்க்கே வந்து இவன் வந்து விஷம் வைக்கிறான் அப்படின்னு சொன்னா அவனுடைய அவனுடைய வக்ரத்தனம் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, அவனுடைய புத்தி எந்த அளவுக்கு போயிருக்கு பாருங்க. வளர்த்தவங்களே வந்து இவன் கண்ணுக்கு தெரியல அப்படின்னா மத்தவங்க நண்பர்கள் எல்லாமே தெரிவாங்களா இவங்களுடைய கண்ணுக்கு? இந்த பையன் பாருங்க, இவனுக்கு என்ன நல்லது கிடைச்சது? இப்போ அவார்டா கொடுத்துட்டாங்க, கிடைக்கல இல்ல, எடுத்து போய் எனக்கு ஜெயில தானே வச்சிருக்காங்க. இவன் வந்து பிளான் பண்றான், தன்னை யாரும் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு வந்து திட்டி பார்ப்பான், இல்லை வந்து இது பண்ணி பார்ப்பான், வந்து யாரும் கேட்கல அப்படின்னு சொன்னா நம்ம ஒட்டுமொத்தமாக கதையை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்கான். ஒரு ஒரு கடைக்கு போயிருக்கான், பிரியாணி கடைக்கு வந்து போயிட்டு chicken rice வந்து ஏழு chicken rice வந்து வாங்கிட்டு வந்திருக்கான். ஓ பரவாயில்ல, பையன் வந்து ஏதோ திருந்துட்டு இருக்கான் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இவன் ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கிற சாப்பாடுன்னு நினைச்சு அவங்க வந்து சாப்பிட்டுருக்காங்க.
சார் தெரியாதா? இப்ப இத்தனை பேரை கொல்ல போறான், நம்ம மாட்டிப்போன்னு அந்த பையனுக்கு தெரியாதா?
மாட்டிப்போன்னு அவன் சுயநலவனா இருந்தா தானே அந்த பையன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V நேயர்களுக்கு வணக்கம். King not not seven நிகழ்ச்சிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பல்வேறு வழக்குகள் குறித்து விவாதிப்பதற்காக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் நமது அரங்கத்திற்கு வந்துள்ளார். வாருங்கள், அவரை வரவேற்போம். சார் வணக்கம். சார் கடந்த முப்பதாம் தேதி நாமக்கல் நடந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா, அந்த இளைஞனுடைய அந்த வெறித்தனமான செயல் கிட்டத்தட்ட இரண்டு உயிரை பணயமாக்கியிருக்கு.
வணக்கம்.
இந்த பின்னணியை எப்படி சார் பாக்குறீங்க? இந்த வழக்கோட பின்னணி என்ன?
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மோசமான ஒரு சூழல் வந்து நடந்துட்டு இருக்குன்றது தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இளைய சமுதாயமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதை நோக்கி போயிட்டு இருக்காங்க, இதை நோக்கி போனா அந்த கஞ்சா அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி போனாங்க அப்படின்னா நாளைக்கு எப்படி நம்ம வந்து பிரச்சனைகளை சந்திப்போம் அப்படின்றதுக்கு இந்த இந்த வழக்கு வந்து ஒரு உதாரணம். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழக்கு வந்து ப பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இவனை அந்த பகவதி அப்படின்ற ஒரு பையனை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா டிரைவர், அவங்க அம்மா, அவங்களுக்கு வந்து ரெண்டே ரெண்டு பசங்க. ஒன்று இந்த பகவதின்ற ஒரு பையனும், அப்புறம் அவங்க தம்பி அப்படின்னு கௌஷிக்னு சொல்லிட்டு ஒரு பையன் இருக்கான். இவங்க வந்து தன்னை இந்த பையனை வந்து எடுத்துட்டு போய் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்க தாத்தா வீட்டில தான் எடுத்துட்டு போய் விட்டுருக்காங்க. தாத்தா வீட்டுல எடுத்துட்டு போய் விட்டு அவங்க தாத்தா வீட்டுல தான் இவன் வந்து வளர்ந்துட்டு வந்திருக்கான். தாத்தா வீட்டுல வந்து வளர்ந்துட்டு வந்து இவன் வந்து ஒரு பாத்தீங்கன்னா என்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்னு சொல்றாங்க. என்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிற மூன்றாம் ஆண்டு படிக்கிற ஒரு பையன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நைட்ல வந்து வேலை செய்யறாங்க வேலை செய்யறான். கஷ்டப்பட்டு தான் வந்து படிச்சு வர்றான். கஷ்டப்பட்டு படிச்சு வந்து இரவு நேர வேலை வந்து பார்த்துட்டு இருக்கான். இரவு நேர வேலையில வந்து பார்த்துட்டு இருக்கும்போது, அங்க வந்து ஏதோ நண்பர்கள் கிட்டயா, இல்ல வந்து வேற எப்படி வந்து இவனுக்கு இந்த பழக்கம் வந்ததுன்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா, கஞ்சா எங்க பார்த்தாலும் வந்து கிடைக்குது. ஈஸியா வந்து கிடைக்குது. இவன் வந்து கஞ்சாவுக்கு வந்து முதல்ல வந்து அடிமையாயிருக்கான். கஞ்சாவுக்கு வந்து அடிமையாகி, இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போட்டு எல்லாமே வந்து சாப்பிட்டுருப்பாங்க போல இருக்கு. இல்ல இவனுங்க வந்து தனியா ஒரு இது மாரி ஒரு தனியா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கானான்றது வந்து இன்னும் தெரியல. போக போக விசாரணையில தான் தெரிய வரும். இவனுக்கு வந்து இந்த பழக்கம் வந்து ஏற்பட்டு, இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வீட்ல வந்து தெரிய வந்திருக்கு. இவனோட நடவடிக்கைகள் எல்லாமே. வீட்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, "இல்ல நீ கஞ்சா குடுக்குறதெல்லாம் தப்புடா. உன்ன கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உனக்கு வந்து அப்பா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. உங்க அம்மா என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நாங்க வந்து தாத்தா, பாட்டி வந்து உங்கள வந்து வளர்த்துட்டு வர்றோம். ஸோ நீங்க வந்து கஷ்டப்பட்டு நல்ல விதமா படிச்சு, ஒரு நல்ல நிலைமைக்கு வரணுன்றது தான் எங்களுடைய ஆசைன்னு சொல்லிட்டு, இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பையனுக்கு வந்து அட்வைஸ் பண்றாங்க. நீ கஞ்சா குடிக்கிறதெல்லாம் நிறுத்திட்டு, ஒழுங்கா பொழைக்கிற வேலைய பாருன்னு சொல்லிட்டு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இது அப்படியே போயிட்டே இருந்திருக்கு. இவன் வந்து கடைசியில வந்து கேட்காம போயிருக்கான். அப்புறம் வந்து எல்லாருமே தப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, இவன வந்து கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப கட்டாயப்படுத்தியிருக்காங்க.
இல்ல இருந்தாலும் இந்த பையன் வந்து ப- பலான வீடியோக்கள் பார்த்துறான், ரெகுலரா பார்த்துட்டு இருக்கான், இதே கண்டிச்சிருக்காங்களா சார்?
கட்டாயம் அதான். இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா வரேன் நான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பழக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வருது. அவன் வந்து இவன் இந்த மாரி நீ பண்றது தப்புன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கண்டிக்கும்போது, இவனுக்கு வந்து எப்போ இதெல்லாம் தெரிய வருது அப்படின்னு சொன்னா, அ வீட்ல வந்து இவனுடைய நடவடிக்கைகள்ல சந்தேகம் வந்துட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்துருக்காங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமா இவங்களுடைய காதுக்கும் வருது. இவன் வந்து பார்த்தீங்கன்னா, பெண்களுடைய உறவு கூட இவனுக்கு வந்து இருக்கு. தகாத உறவு வந்து இருக்கு. அப்படின்றது வந்து வீட்டுக்கு தெரிய வந்து, இதையும் சேர்த்து வந்து இவன் வீட்ல வந்து கண்டிக்கிறாங்க. இல்ல நீ போற ரூட்டே வந்து தப்பு. பெண்கள் கிட்ட உறவு வச்சிருக்கிறதும் தப்பு. அப்புறம் கஞ்சா அடிக்கிறதும் நீ தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பெற்றோர்கள், தாத்தா, பாட்டி ரெண்டு பேருமே வந்து இவன வந்து கண்டிக்கும்போது, இவன் வந்து பிளான் பண்றான். என்ன பிளான் பண்றான் அப்படின்னு சொன்னா, இவனு அ அதாவது தன்னை தான் போற போக்குல விட்டுறணும். தன்னை யாரும் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. அப்படி கண்ட்ரோல் பண்ணா அவங்கள வந்து நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து திட்டி பார்ப்பான். இல்ல வந்து ச இது பண்ணி பார்ப்பான். வந்து யாரும் கேட்கல அப்படின்னு சொன்னா, நம்ம ஒட்டுமொத்தமாவே கதைய முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்கான். இது வந்து வீட்ல இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியாது. அதுக்கப்புறம் வந்து என்ன செய்றான் இவன் அப்படின்னு சொன்னா, நைட்டு வேலை செய்யற இடத்துல முதல் மாசம் வந்து சம்பளம் வருதுன்னு சொல்லி அந்த சம்பளத்த வந்து நான் வாங்கியிருக்கேன். இந்த சம்பளம் வாங்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து இந்த ஒரு ஒரு கடைக்கு போயிருக்கான். பிரியாணி கடைக்கு வந்து போயிட்டு, chicken rice வந்து ஏழு chicken rice வந்து வாங்கிட்டு வந்திருக்கான். வாங்கிட்டு இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அதுல ஒரு பாக்கெட் எடுத்துட்டு போயிட்டு ஒரு ஃப்ரெண்டுக்கு குடுத்துருக்கான். அந்த ஃப்ரெண்டுக்கு அந்த ஒரு சிக்கன் ப ரைஸ் வந்து ஒண்ணு குடுத்துட்டு, அவன் பைக்க இவன் எடுத்துட்டு வந்திருக்கான். ஏன்னா அந்த பைக்க எடுத்துட்டு வந்து தாத்தா வீட்டுக்கு வந்து போயிருக்கான் ஃபர்ஸ்ட்டு. தாத்தா கிட்ட போயிட்டு, தாத்தா வந்து ஆல்ரெடி சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்திருக்காங்க போல இருக்கு. எழுப்பி தாத்தாக்கு மட்டும் ஒரு ரைஸ் குடுத்துருக்கான்.
ஸோ அவங்க தாத்தாவும் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ரைஸ வந்து சாப்ட்டுருக்காரு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, "இருங்கப்பா, இருங்க தாத்தா நான் வந்து போயிட்டு அப்பா, அம்மாவுக்கு மத்தவங்க எல்லாம் குடுத்துட்டு வந்துடுறேன்" அப்படின்னு சொல்லிட்டு, மத்த ரைஸ் பாக்கெட் எல்லாம் தூக்கிட்டு எங்க இவங்க வீட்டுக்கு வந்திருக்கான். இங்க வந்தா பார்த்தீங்கன்னா, அம்மா, அப்புறம் ஒரு தம்பி, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க அப்பா. ஸோ இவங்க வந்து எடுத்து வந்து குடுத்துட்டு ரைஸ வந்து குடுத்துட்டு, இவங்க வந்து கேட்டா வந்து என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, "நான் இப்ப இருந்த சம்பளம் வாங்கியிருக்கேன். முதல் மாச சம்பளம் வாங்கியிருக்கேன். அதுல வந்து நான் வந்து உங்களுக்கு எல்லாமே சேர்ந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்." அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும்போது, "ஓ! பரவால்ல. பையன் வந்து ஏதோ திருந்திட்டு இருக்கான் போல இருக்கு." அப்படின்னு நினைச்சிட்டு இவன் ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கிற சாப்பாடுன்னு நினைச்சு அவங்க வந்து சாப்பிட்டுருக்காங்க. சாப்பிடும்போதே என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அவங்க அம்மாவுக்கு வந்து வாந்தி வந்திருக்கு ஃபர்ஸ்ட்டு. வாந்தி எடுத்த உடனே, என்னவோ தெரியலையே! இது வந்து வாந்தி வருது அப்படின்னு சொல்லிட்டு க அ இல்ல, இல்ல.
சாப்பாடு கசக்கிற மாதிரி இருக்கு அப்படிலாம் சொல்லியிருக்காங்க.
ஃபர்ஸ்ட்டு அவங்களுக்கு வந்து வாந்தி வந்திருக்கு. வாந்தி வந்த உடனே அவன் தம்பி இருக்கான் இல்லையா? அவன் வந்து உஷாராயிட்டு இருக்கான். என்னதுக்காக வந்து இது வந்து வாந்தி வர்றான், அம்மா வாந்தி எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த உடனே, உடனே வந்து ஸ்மெல் வந்திருக்கு. விஷம் கலந்த ஸ்மெல் வந்து வந்திருக்கு. ஐயோ! இது வந்து விஷம் கலந்த ஏதோ வந்து கலந்திருக்காங்க போல இருக்கு. ஏதோ ஸ்மெல் வருதுன்னு சொல்லிட்டு அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், உஷாரா அந்த ரைஸ் எடுத்து அவன் வீட்ல வளர்க்குற நாய்க்கு வந்து கொஞ்சம் போட்டிருக்கான். அந்த நாயும் வந்து சாப்பிட்டுட்டு, அந்த நாயும் வந்து வாந்தி எடுத்திருக்கு. உடனே அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், ஸோ எல்லாருக்கும் வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கான். இது இந்த இந்த சாப்பாடு வந்து சாப்பிடாதீங்க. இதுல வந்து ஏதோ கலந்திருக்காங்க போல இருக்கு. அ ஏதோ வந்து விஷம் இருக்கிற மாரி இருக்கு. யாரும் சாப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு, இவன் வந்து ஃபோன் பண்ணி மத்தவங்கள வந்து சாப்பிட விடாம தடுத்திருக்கான் அந்த பையன். தடுத்துட்டு வந்து அதுக்குள்ளேயே வந்து என்ன செய்றாங்க அப்படின்னு சொன்னா, அவன் தாத்தா ஆல்ரெடி சாப்பிட்டாரு. எங்க அம்மா சாப்பிட்டாங்க. அங்க வந்து பார்த்தீங்கன்னா, தாத்தா சாப்பிட்டாரு. தாத்தா சாப்பிட்டோனே தாத்தாவுக்கும் அதே மாரி தான். வாந்தி வந்திருக்கு. வயித்து வலியில வந்து ரொம்ப துடிச்சு போயிருந்திருக்காங்க. இங்கேயும் அம்மா வந்து வாந்தி எடுத்த உடனே இவங்களும் வந்து ரொம்ப துடிச்சு போயிருக்காங்க. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டிட்டு போன பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தாத்தா வந்து இறந்து போயிடுறாரு முதல்ல. அவர் வந்து தாத்தா இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து அம்மா இறந்து போயிடுறாங்க.
அம்மா நேத்தான் இறந்தாங்க போல.
நேத்து தான் இறந்திருக்காங்க. ஸோ இறந்து போன பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து போலீஸ் வந்து உடனே வந்து எப்பவுமே விஷம் குடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போறோம் அப்படின்னா,
ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
இல்ல, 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 இல்ல. அவங்க வந்து சந்தேக கேஸ்ன்னு சொல்லிட்டு உடனே வந்து என்ன பண்ணுவாங்க, அ உடனே வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ரெஃபர் பண்ணிடுவாங்க. அவங்க வந்து உடனே போலீஸ் ரெஃபர் பண்ணும்போது, போலீஸ் வந்து விசாரணை செஞ்சிருக்காங்க. விசாரணை செஞ்ச உடனே வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இந்த பையன இந்த பையன் தான் வந்து வாங்கிட்டு வந்து குடுத்தான் அப்படின்னு சொன்ன உடனே, அந்த பையன் வந்து உடனே தப்பிக்கிறதுக்கு வந்து சில டிராமாலாம் போடுறான். டிராமாலாம் போட்டு என்ன பண்ணியிருக்காங்க, நான் இந்த கடையில தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்போ உடனே வந்து அந்த பிரியாணி கடையில போயிட்டு உடனே வந்து விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்ச உடனே இந்த பிரியாணி கடையில சாப்பிட்டதுனால தான் இவங்க எல்லாமே வந்து வாந்தி எடுத்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு உடனே அந்த பிரியா பிரியாணி கடைக்காரர்களையும் வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்க இவங்க. போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கு.
முடி கடைக்கு சீல் வச்சிருக்காங்க போல.
கடைக்கு வந்து சீல் வச்சுட்டாங்க. ஸோ அப்புறம் வந்து தான் வந்து என்ன தெரியுது அப்படின்னா, இவனை வந்து அப்ப இந்த பையனை வந்து புடிச்சு விசாரிக்கும் போது, ச முன்னுக்கு பின் இவன் வந்து முரண் முரணா வந்து சொன்ன பிறகு இந்த பையனை வந்து பிடிச்சி விசாரிக்கும் போது இவன் வந்து பார்த்தீங்கன்னா, ஆமா எனக்கு நான் வந்து நான் நான் தான் வந்து இதில் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து நான் வந்து ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிருந்தேன். ஏன்டா வச்சிருந்தேன் அப்படின்னு கேட்டால், ஸோ இவங்களை எல்லாம் கொல்லணுன்றதுக்காக தான் நான் பிளான் பண்ணேன். So there is a intention, there is a motive. So கொலைக்கு உண்டான வந்து அத்தனை விஷயங்களும் இந்த பையனுக்குள்ள வந்து ஏற்பட்டிருக்கு. இது ஏன்டா உனக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து என்கொயரி பண்ணும்போது, நான் வந்து போதை வந்து ஃபர்ஸ்ட் அவன் வந்து சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து கஞ்சா பச பசங்களோட சேர்ந்துட்டு கஞ்சா அடிக்கிறதுல வந்து எனக்கு வந்து பழக்கம் ஆயிடுச்சு. அந்த கஞ்சா அடிச்சுட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போவேன். அதில் வந்து எங்கள் தாத்தாவும் எங்கள் அம்மாவும் எல்லாமே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு அவங்க வந்து என்னை மிரட்டுறாங்க, என்னை திட்டினாங்க. திட்டுறதை எனக்கு பிடிக்கல. ஸோ உடனே நான் வந்து அவங்கள வந்து இருக்கிறதால இருக்கிறதால திட்டுறாங்க. சரி அவங்கள கொன்னுட்டா நம்ம நம்மளுடைய பாதையில யாரும் வந்து தலையிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி ஒரு முடிவு பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் போலீஸ் வந்து துருவி துருவி வந்து கேட்கும்போது தான் வந்து தெரியுது. அப்புறம் இவங்க வீட்லயும் விசாரிக்கிறாங்க. வீட்லயும் விசாரிக்கும் போது தான் தெரியுது, இவன் வந்து கஞ்சா மட்டும் கிடையாது, ஸோ பொண்ணுங்கள்கிட்டயும் வந்து இவர் வந்து தப்பான உறவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்கொயரியில வந்து தெரிய வரும்போது எல்லா உண்மையும் வந்து தெரிய வருது போலீஸ்க்கு. போலீஸு தெரிஞ்ச உடனே அந்த பையனை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. பையனை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வந்து இப்போ வந்து வச்சிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த கேஸு. ஸோ இதுல வந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா,
இல்ல சார் தெரியாதா? இப்ப இத்தனை பேரை கொல்ல போறான், நம்ம மாட்டிப்போன்னு அந்த பையனுக்கு தெரியாதா?
மாட்டிப்போன்னு அவன் சுயநலவனா இருந்தா தானே அந்த பையன். சுயநலமே இல்லை அவனுக்கு. அவனுக்கு வந்து அந்த போதை, கஞ்சா போதை, அதான் மது மாது.
போத அந்த பொண்ணு
மது இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது கூடவே வந்து குட்டி போட்டு வர்றது தான் வந்து இந்த மாது, இந்த பெண்களுடைய சாவாசம்ன்றது தானா வந்து வந்துடும். அது அது வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த பையனுடைய விஷயத்துல உண்மையா இருக்கு. கஞ்சா வந்து ஒருத்தன் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா அந்த சுகத்துக்கு அந்த ஒரு மயக்கத்துக்கு இவன் வந்து ஆள் ஆளாயிட்டா தன்னுடைய சுயநலவிலேயே இருக்க மாட்டாங்க. நிறைய வந்து இப்போ வந்து நம்ம பார்க்குறோம், வெளியில எல்லாமே ரோட்ல எல்லாம் விழுந்து கிடக்குறானுங்க. அவனுடைய நோய் சுயநினைவுன்றதே கிடையாது. நீங்க ரோட்ல கூட வந்து வண்டி ஓட்டிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டூ வீலர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பேர் வந்து வருவானுங்க. அவன் கண்டபடி ஓட்டிட்டு போவான். அவன் அவன் என்ன பேசுறான்றது அவனுக்கே தெரியாது. எப்பவுமே இந்த கஞ்சா எதுக்காக வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா, அந்த அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல விஷயத்துக்காக கொண்டு வந்தது அந்த கஞ்சா செடி. முன்காலத்துல எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் இல்ல ஒரு சிகிச்சை பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த கஞ்சாவை வந்து யூஸ் பண்ணாங்க, ஒரு மருந்தா வந்து உபயோகப்படுத்தினாங்க.
ஒரு மெடிசனுக்காக
அது அதை யூஸ் பண்ணி தான் வந்து ஆப்ரேஷன் பண்றது இதெல்லாம் வந்து பண்ணி பண்ணியிருக்காங்க அந்த காலத்துல. அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கஞ்சா வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு போதைப் பொருள். தப்பா வந்து யூஸ் பண்ணி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து இளைஞர்கள் வந்து அதுல தப்பா வந்து போயிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து இப்போ கூட மயக்க மருந்து இதெல்லாம் வந்து இருக்கு இல்லையா? ஸோ அந்த மயக்க மருந்து மாதிரி இது வந்து உபயோகப்படுத்தினாங்க அந்த காலத்துல. ஸோ இப்போ இந்த இளைய சமுதாய சமுதாயத்துக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா ஒரு தம்மா துண்டு போட்டாலே வந்து மயக்கம் வருதா அவங்களுக்கு வந்து தன்னோட நினைவு வந்து இருக்கிறதுல அந்த போதையிலேயே வந்து இவன் அந்த சந்தோஷத்திலேயே மிதக்கிறானுங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த பையனுடைய விஷயத்துல இந்த கஞ்சா ஒரு விஷயத்த வந்து கத்துக்கிட்டு பொண்ணுங்க கூடயும் வந்து சாவாசம் வந்து வச்சிருந்திருக்கான். பொண்ணுங்க கிட்டயும் வந்து சாவாசம் வச்சுக்கிட்டு இதுக்கெல்லாம் வந்து பணம் வேணும் கேட்டிருக்கான், கொடுக்கல. அதுக்காக இரவு நேர வேலைக்கு போயிருக்கான். இரவு நேர வேலையில சம்பாதிச்ச பணத்தை கஞ்சா வாங்குறதுக்கும் இதுக்கும் வந்து செலவு பண்ணியிருக்கான். அப்போ ஒரு இளைய சமுதாயம் இன்னைக்கு என்ன தெரியுமா, இளைய சமுதாயமா இளைய சமுதாயத்துக்கு வந்து நல்லது எது கெட்டது எது அப்படின்றதே வந்து தெரியல. தான் செய்யறது எல்லாம் வந்து நல்லது, தான் பண்றது எல்லாமே வந்து கரெக்டு, நான் பேசுறது எல்லாமே கரெக்டு, எனக்கு தான் எல்லாம் தெரியும், மற்றவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்து இளைய இளைய சமுதாயம் வந்து போயிட்டு இருக்கு. இப்ப பாருங்க, அந்த பையனுக்கு போதை கஞ்சாவை வந்து நம்ம உபயோகப்படுத்தினா இது வந்து தப்பு, இது குற்றம் அப்படின்றத வந்து இந்திய தண்டனை சட்டத்துல கூட சொல்லப்பட்டிருக்குது. நம்ம தப்பான ஒரு விஷயத்துல வந்து போயிட்டு இருக்கோம் அப்படின்றதே அந்த பையனுக்கு வந்து தெரியல.
இல்ல சார், இப்ப தெரியலன்னா கூட இப்ப நாலு நாள் இந்த கஞ்சா பழக்கம் அதிகமாயிட்டு தானே சார் இருக்கு. இதுக்கு என்ன காரணம்?
இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஈஸியா கிடைக்கிறது தான். எல்லாம் எங்க பார்த்தாலும் வந்து ஈஸியா கிடைக்குது. அவன் வந்து இன்னைக்கு வந்து அது ஏதோ ஒரு, அதாவது ஒன்றும் தெரியாத பசங்க கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு மயக்கம் இருக்கு அதுல அப்படின்றதுதான் போறாங்க. அதாவது சும்மா ஒரு பார்ட்டின்னு வச்சுக்கிறது, பார்ட்டின்னு வச்சுக்கிட்டா அதுல தான் ஒரு கெத்தை காட்டுக்கிறது, தான் ஒரு பெரிய ஆளுன்னு காட்டுக்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்றது. ஆனா உண்மையிலே இதெல்லாம் குற்றம். இந்த குற்றங்கள் செஞ்சா கடைசியில வந்து நம்ம வந்து ஜெயில தான் இருப்போம் அப்படின்றது வந்து தெரியல. இந்த பையன் பாருங்க எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் வந்து பண்ணிருக்கான். தான் பண்றதே கஞ்சா அடிக்கிறதே தப்பான ஒரு விஷயம். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பொண்ணுங்க கிட்ட போறது தப்பான விஷயம். அடுத்து ஒரு தப்பு, பெத்தவங்க வந்து பெத்தவங்க பெத்த தாய் எவ்வளவு கஷ்டப்பட்டு இவனை வந்து வளர்த்திருப்பாங்க. அந்த பெத்த தாய்க்கே வந்து இவன் வந்து விஷம் வைக்கிறான் அப்படின்னு சொன்னா அவனுடைய அவனுடைய வக்ருத்தனம் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, அவனுடைய புத்தி எந்த அளவுக்கு போயிருக்கு பாருங்க. அப்ப மிருக மிருகத்தனமா வந்து அவனுடைய புத்தி வந்து வேலை செஞ்சிருக்கு. பெத்த தாயை வந்து விஷம் வச்சு கொல்றான்ல அவன். ஒண்ணு.
இல்ல அந்த அளவுக்கு மனநிலை மாறி போச்சு அவனுக்கு.
அடுத்து மனநலம் அந்த அளவுக்கு மிருகம் மிருகமா மாறிட்டான். வேற என்னன்னு சொல்றது, நான் என்னன்னு சொல்றது, நம்ம இந்த மாதிரி பசங்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா பெத்த தாய விஷம் வச்சு கொல்ற அளவுக்கு வந்து துணிஞ்சிருக்கான் ஒண்ணு. அடுத்து தாத்தா வந்து எவ்வளவு ஆசை ஆசையா இவனை வந்து வளர்த்திருப்பாங்க. வளர்த்தவங்க அவங்கள போய் நம்ம விஷம் வச்சு கொல்லலாமான்னு சொல்லிட்டு இவனுக்கு தெரியாது, அறிவு இல்லை, கொஞ்சமாச்சும் யோசிக்க வேண்டாமா? ஆ பெத்தவங்க வந்து பெத்தவங்க வளர்த்தவங்களே வந்து இவன் கண்ணுக்கு தெரியல அப்படின்னா மற்றவங்க நண்பர்கள் எல்லாமே தெரிவாங்களா? இவங்களுடைய கண்ணுக்கு தெரியவே தெரியாது. மற்றவங்களெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து குற்றங்கள் வந்து இவங்கெல்லாம் செய்வாங்க? அதாவது இந்த மாதிரி கஞ்சா அடிக்கிறது, இந்த மாதிரி தப்பான விஷயங்கள் எல்லாம் செய்யறதுல இந்த பையன் பாருங்க, இவனுக்கு என்ன நல்லது கிடைச்சது? இப்போ அவார்டா கொடுத்துட்டாங்க, கிடைக்கல இல்ல, எடுத்து போய் எனக்கு ஜெயிலில் தானே வச்சிருக்காங்க. ஜெயிலில் வச்சா இவனுக்கு எல்லாம் சுகம் கிடைச்சிருமா? கிடைச்சிருமா? கிடைக்காது இல்ல.
கிடைக்காது.
அப்புறம் எது பர்மனன்ட்டு, எது எது நம்மளுடைய லைஃபுக்கு வந்து தேவையானது? இதுவா தேவையானது? ஒரு மனுஷனுக்கு சந்தோஷமான வாழ்க்கை வேணும் அப்படின்னா நல்ல வழியில போகணும், நல்ல விஷயங்கள் செய்யணும். அதை விட்டுட்டு வந்து தப்பான விஷயங்களுக்கு வந்து தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தப்பான தண்டனை தான் இருக்கும். நீ செஞ்ச தப்புக்கு கண்டிப்பா தண்டனை உண்டு ராஜா. ஸோ யாரா இருந்தாலும் சரி, இதை பார்த்து இந்த வீடியோவை பார்க்குற இளைஞர்கள் இந்த கஞ்சா இந்த மாதிரி விஷயங்களை தப்பான வழியில போனீங்க அப்படின்னு சொன்னா இந்த பையன் வந்து மிகப்பெரிய ஒரு உதாரணம். இந்த உதாரணத்தை வந்து கையில எடுத்துக்கிட்டு நாளைக்கு நம்ம இந்த மாதிரி விஷயங்களை போனோம் அப்படின்னா நம்ம புத்தி வந்து கொஞ்சம் கொஞ்சமா மழுங்கி போயிடும். நம்மளுடைய சுயநலவை நம்ம வந்து மறப்போம். மொத அதுக்கப்புறம் வந்து நம்மளையே நம்ம வந்து மறந்துடுவோம். கடைசியில உங்களையே நீங்க மறந்துட்டீங்க அப்படின்னா அவ்வளவுதான், ஜீரோ. உங்களுடைய எதிர்காலமும் ஜீரோ. அடுத்து உங்களை நம்பி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையும் வந்து ஜீரோ. எல்லாரையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிலைமைக்கு தான் கொண்டு போவீங்க. தயவு செஞ்சு இந்த கஞ்சா பழக்கத்தை விட்டுட்டு நல்வழியில போங்க, நல்லா படிங்க, நல்ல ஒரு வேலைக்கு போங்க, குடும்பத்தை பாதுகாத்துக்கோங்க. தன்னை பெத்தவங்க வளர்த்தவங்களுக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நண்பர்களுக்கு, அடுத்து உங்களை நம்பி வரப்போற ஒரு பொண்ணுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல உதாரணமா இருந்து நீங்க வந்து வாழ்க்கையில வந்து முன்னேறுங்க. இந்த மாதிரி பழக்கங்கள்ல இருந்து எல்லாமே விடுபடுங்க அப்படின்றதுதான் இந்த நிகழ்ச்சியின் மூலம் சொல்லக்கூடிய ஒரு கருத்து.
கண்டிப்பா சார், நிச்சயமாக. மீண்டும் மற்றொரு வழக்கோடு சந்திப்போம் சார். மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.